நீலகிரி மாவட்டம் உதகை ஏடிசி பகுதியில் தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் நகர செயலாளர் சண்முகம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு வேட்டி சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் மற்றும் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், கழக அமைப்புச் செயலாளர் அர்ஜுனன் மற்றும் அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய நிரந்தர முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொல்லி, அதே போல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே அந்த ரிசல்ட் அப்படிதான் இருந்துச்சு. அந்த ரிசல்ட் அப்படிதான் இருந்துச்சு. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சென்ற இடமெல்லாம் நல்ல பிரகாசமான வரவேற்பு.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.